தனுசு ராசிக்காக பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலியமா என்ன சொல்ல வராங்கன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இதில் டேரட் கார்டு பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இன்னைக்கு தனுசு ராசிக்காக பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த ராசி தான், இதுதான், இந்த கார்டு தான் நமக்கு தனுசு ராசிக்காக வந்து ரொம்ப கம்பீரமானது எல்லாமே இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு மோட்டார் வாங்கணும்னா ஹெச்பி எவ்வளோன்னு பார்ப்பாங்க.
இருக்காங்க.
ஹெச்பினா ஹார்ஸ் பவர். அப்போ அத்தனை விலங்குகள் இருக்குது, அவ்வளோ ஒரு கம்பீரமான விலங்குகள் இருக்குது, அவ்வளோ வேகமாக ஓடக்கூடிய விலங்குகள் இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துக்குமே ஹார்ஸ் பவர் எவ்வளோன்னு தான் பார்ப்பாங்க.
தடியோட
உட்காந்துருக்கக்கூடிய வீரர் வேகமாக குதிரையில அந்த ஹார்ஸ் பவர்ல தன்னோட வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். தனுசு ராசி புதிய நபர்கள் யாரும் என் கூட சேரலைங்க அப்படின்னா புதிய சூழ்நிலைகள் உருவாகும்.
நேயர்களை
உங்கள் வாழ்க்கை முன்னேறதுக்கான புதிய, இதுவரை நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே, எனக்கு என்ன இப்படி நடக்குது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம டேரட் கார்டு ரீடிங் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு ராசியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் பலருக்கு ஒரு சில கேள்விகள் என்ன பண்ணால், எனக்கு எந்த ராசின்னு தெரியலையே, நான் பிறந்த நேரம் தெரியலையே, எனக்கும் டேரட் கார்டு மூலயமா பலன் சொல்ல முடியுமான்னு கேட்டிருக்காங்க. எஸ், நிச்சயமாக சொல்ல முடியும். டேரட் கார்டுங்கிறது ஒன்லி ஒரு ஒரு மதம் சார்ந்தப்பட்டதோ இல்லை ஒரு ஜாதி சம்பந்தப்பட்டதோ இது கிடையாது. இது முழுக்க முழுக்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது. ஆன்மீகம்னா மறுபடியும் நம்ம வந்து ஒரு மதம் சார்ந்ததாக கிடையாதுங்க. இப்போ ஆன்மீகம் அப்படின்னா நம்மை நாம் உணர்வதுதான் ஆன்மீகம், சரிங்களா? இப்போ நம்மை நாம் உணர்வதுன்னா நம்ம நம்ம யாருன்னா இந்த உடம்பு, இந்த மனசு, இதை தாண்டி நமக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, அதை உணர்வது. அது மட்டும் கிடையாது ஆன்மீகம்ங்கிறது. இந்த உலக வாழ்க்கை முழுமையாக எப்படி வாழ்வதுன்னு தெளிவாக தெரிஞ்சிக்கிறது தான் ஒரு பார்ட் ஆஃப் ஆன்மீகம். புரியுதுங்களா? அப்ப இந்த உலகம் நம்ம இந்த உலக வாழ்க்கை நம்ம முழுமையாக வாழணும்னா ஒன்று ஏற்கனவே நடந்த விஷயங்கள்லேருந்து பல விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்களை எடுத்து நம்ம அடுத்தது நம்ம என்ன செய்ய போறோம்னு செய்யணும் ஒன்று. ரெண்டாவது, இப்போ என்ன செய்யறோம்னு தெளிவாக தெரிஞ்சு அதை செய்யணும் ரெண்டு. மூணாவது, ஃபியூச்சருக்கு எது தேவையோ அதை இப்போ செய்யணும். புரியுதுங்களா? இப்போ ஒரு சிலருக்கு என்னன்னா ஜாதகம் இருக்கிறதுனால அவங்க வாழ்க்கை ஏற்கனவே எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்குன்னு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இப்போ ஜாதகம் தெரியாதவங்க என்ன பண்றதுன்னு கேட்டிருக்காங்க. ஜாதகம் தெரியாதவங்களுக்கும் டேரட் கார்டு மூலியமா ரீட் பண்ணி உங்களோட ஃபியூச்சர் ப்ரெசன்ட் எப்படி இருக்கு, பாஸ்ட் எப்படி இருந்திருக்கலாம், உங்களுடைய பாஸ்ட் இப்படி இருந்திருக்கலாம், இப்போ உங்களுடைய எதிர்பார்ப்பு இப்படி இருக்குது, இதை நீங்கள் செய்தால் உங்கள் ஃபியூச்சர் இப்படி மாறும்னு நம்ம டேரட் கார்டு அந்த ஏஞ்சல்ஸ்லாம் கூப்பிட்டு அவங்க கிட்ட கேட்டே நம்மளால சொல்ல முடியும். சரிங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ஒரு ராசிக்கும் டேரட் கார்டு மூலியமாக என்ன பலன் சொல்றாங்க, பிரபஞ்சம் இயற்கை என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறோம். வாங்க, அடுத்ததாக நம்ம பார்க்க போறது தனுசு ராசிக்காக பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலியமா என்ன சொல்ல வராங்கன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இதுல டேரட் கார்டு பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இன்னைக்கு தனுசு ராசிக்காக பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த ராசி தான், இதுதான், இந்த கார்டு தான் நமக்கு தனுசு ராசிக்காக வந்திருக்காங்க. என்ன கார்டு? நைட் ஆஃப் வான்ஸ். பாருங்க, சூப்பரா இருக்கு. நைட் ஆஃப் வான்ஸ் அப்படின்னாலே என்ன அப்படின்னா, முதல்ல இந்த கார்டை பத்தி டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த கார்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு வீரர் ஒரு தடி, ஒரு கொம்பை எடுத்து தடி எடுத்துக்கிட்டு குதிரையில வீரமா வரார்.
சரிங்களா? குதிரையில வீரமா வர்றார். குதிரை எப்படி சாதாரணமாக ஓடலை, பாஞ்சு வரா மாதிரி வராங்க. சரிங்களா? அடுத்தது அதோட பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா பாலைவனம், இதுதான் இருக்குது. இப்போ இதோட அர்த்தம் யாரு? தனுசு ராசிரியர்களே உங்களுக்காகத்தான். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா சொல்றாங்க பிரபஞ்சம் உங்களுக்காக? இந்த வீரர், நீங்க தான் அந்த வீரர். இதுவரையிலும் நீங்க என்ன விஷயம் செஞ்சிட்டு இருக்கீங்களோ இனிமே உங்களுக்கு செயல்திறன் வரக்கூடிய நேரம் வந்துருச்சு. அந்த தடி எடுத்துக்கிட்டு குதிரை, குதிரைனா வேகம், அஸ்வினின்னு சொல்லுவாங்க. அஸ்வினி முத்திரையெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அஸ்வினி முத்திரை அப்படின்றது வந்து ஆசனவை இறுக்கி பிடிச்சி விரிக்கிறது தான் அஸ்வினி முத்திரை. ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பரவாயில்ல, அது தெரியலனாலும் பரவாயில்ல. அஸ்வினி அப்படின்னாலே குதிரை. எந்த ஒரு விஷயத்தையுமே, அதாவது ஒரு வேகமாக ஓடக்கூடிய விலங்குகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி சிறுத்தை சொல்லுவாங்க. சிறுத்தை வந்து ரொம்ப வேகமாக ஓ ஓடக்கூடிய விலங்கு. ஆனால் மேக்சிமம் அது ஒரு மணி நேரம் ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிங்கம் ரொம்ப கம்பீரமானது. எல்லாமே இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு மோட்டார் வாங்கணும்னா ஹெச்பி எவ்வளோன்னு பார்ப்பாங்க. ஹெச்பினா ஹார்ஸ் பவர். அப்போ அத்தனை விலங்குகள் இருக்குது, அவ்வளோ ஒரு கம்பீரமான விலங்குகள் இருக்குது, அவ்வளோ வேகமாக ஓட ஓடக்கூடிய விலங்குகள் இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துக்குமே ஹார்ஸ் பவர் எவ்வளோன்னு தான் பார்ப்பாங்க. அப்போ குதிரைனா எப்படிப்பட்டதுன்னு பார்த்துக்கோங்க, மிகவும் சக்தி வாய்ந்தது, ரொம்ப பொறுமையானது, அமைதியாக இருக்கக்கூடியது, அதே நேரத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது. அந்த குதிரை அந்த குதிரை எப்படி இருக்கு? வீரமா அப்படி ஏஞ்சி நிற்குது, ரெண்டு காலையும் முன்னாடி வச்சு நிற்குது. அதுல ஒரு வீரர் உட்காந்துருக்கார், முழு கவசத்தோட உட்காந்துருக்கார், அடுத்த தடியோட உட்காந்துருக்கார். பாலைவனம். இப்ப தடியோட உட்காந்துருக்கக்கூடிய வீரர் வேகமா குதிரையில அந்த ஹார்ஸ் பவர்ல தன்னோட வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். தனுசு ராசி நேயர்களை, இதுவரை நீங்க எத்தனை விஷயம் செஞ்சிருக்கலாம், இனிமே உங்கள் வாழ்க்கை நீங்க செயல் வீரராக மாறப்போகிறீர்கள். உங்க வாழ்க்கையில இதுவரை நீங்க பிளான் பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் செய்யலாம், இதை செய்ய போறோம்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கலாம். இந்த பிளான் எல்லாம் இனிமே எக்ஸிக்யூட் ஆகக்கூடிய நேரம் வந்து விட்டது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கான நேரம் இது, சரியான நேரம். ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிருங்க இனிமே. புரியுதுங்களா? நம்ம எக்ஸாமுக்கு படிக்கலாம், ப்ளஸ் டூ எக்ஸாம் படிக்கலாம், காலேஜ் எக்ஸாம் படிக்கலாம், இனிமேல் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணது இவ்வளோ பிளான் பண்ணலாம்னு சொல்லி எவ்வளவோ பிளான் நீங்கள் வச்சுருந்துருப்பீங்க. அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய, எப்போ எக்ஸிக்யூட் பண்ணால் நமக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகும், எந்த நல்ல நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணால் நமக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண சூப்பராக இருக்கும்னு எவ்வளோ பிளான் வச்சுருந்தாலும், வீடு கட்டுறதுக்காக இருந்தாலும் சரி, கடன் அடைக்கிறதுக்காக ஒரு பிளான் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு லேண்ட் வாங்குறதுக்கு, ஒரு கல்யாணம் பண்ண, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பிளான் வச்சுருப்பீங்கள, அந்த பிளானை இனிமேல் எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதற்கான நேரம் உங்களுக்கு வந்துருச்சுன்னு பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமாக உங்களுக்கு சொல்கிறாங்க. அடுத்தது முக்கியமாக பின்னாடி பாலைவனம் இருக்குது பாருங்க. பாலைவனம் அப்படிங்கிறது வந்து ஓப்பனாக இருக்கக்கூடியது. யாரும் ரோடு மேப் போட்டு போட்டு ரோடு போட்டு கூகுள் மேப்பில் போட்டு போகக்கூடிய வழி கிடையாது. இப்போ நீங்கள் என்ன நினைக்கலாம் அப்படின்னா, இவ்வளோ பெரிய ஏரியா இருக்குங்க, நான் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இவ்வளோ காம்படிஷன் இருக்குது, இதில் நான் எப்படி சக்ஸஸ் ஆக போகிறேன்? அந்த சக்ஸஸுக்கான நேரம் தான் உங்களுக்கு இங்கே வந்திருக்காங்க. அதாவது எந்த வழின்னு தெளிவாக தெரியாது, இருந்தாலும் அந்த வீரர், இந்த வீரர் என்ன பண்ணுறாரு, குதிரையில வேகமாக கிளம்பி வீரமாக போயிட்டு இருக்காரு.
புரியுதுங்களா? அதாவது அடுத்த ஸ்டெப் உங்களுக்கு இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு நான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண பத்து வருஷம் கழிச்சு நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு அடுத்த ஸ்டெப் தெரிஞ்சால் போதும். இப்போ ஒரு காரில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இப்போ சென்னையிலேருந்து திருச்சிக்கு காரில் போகிறீங்க. காரில் போகும்போது கூகுள் மேப் போட்டுட்டீங்க, ஓரளவு போட்டுட்டீங்க. சரி, இந்த பக்கம் போகணும், திண்டிவனம் போகணும், இப்படி போகணும்னு தெரிஞ்சிடுச்சு. ஆனால் நீங்கள் இங்கேருந்தே திருச்சியை பார்த்தா தான் நீங்கள் போவீங்களா, இல்லை அடுத்த நூறு அடி இரநூறு அடி நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சால் போதுமா? ஒரு two hundred to three hundred feet நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சால் போதும். இல்லை ஒரு ஒரு அரை அரை கிலோமீட்டர் வச்சுக்கோங்க, ஐநூறு அடி ஐநூறு அரை கிலோமீட்டர் தெரிஞ்சால் கூட போதும். போயிட்டு இருக்கும்போது இப்போ இங்கேருந்து ஒரு நூறு மீட்டர் தாண்டிட்டோம், அடுத்த நூறு மீட்டர் அங்கே தெரியும். இங்கேருந்து போயிட்டுருக்கோம், அடுத்த நூறு மீட்டர். அப்போ இங்கேருந்து முழுசாக நம்ம திருச்சிக்கான பாதை, திருச்சிக்கான ரோடு, திருச்சியே தெரியல நமக்கு. அடுத்தது பக்கத்தில் இருக்கக்கூடிய பாதை நமக்கு தெரியுது. முன்னாடி என்ன பண்ணணும்? அப்போ நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த கார்டு உங்களுக்கு சொல்கிறதே, அடுத்து நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்டெப்புமே உங்கள் சக்ஸஸ்க்கான வழிதான். நீங்கள் எதுவும் பிளான் பண்ணதுக்கான எக்ஸிக்யூட் ஆகக்கூடிய நேரம் ஸ்டார்ட் பண்ணிடுங்க எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி டேரட் கார்டில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ரைட் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு கார்டு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த கார்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கு அப்படின்னா அது அப்ரைட். இதே சிலருக்கு என்ன வரும்னா இப்படி தலைகீழ வரும். இப்படி தலைகீழ வந்தால் இதோட பலன் வேற. இப்போ நமக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி வந்திருக்கு, இந்த அப்ரைட்டாக வந்திருக்கு. அப்ரைட் அப்படின்னா புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் இனிமே, சரிங்களா? புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒன்று, யாராவது உங்க கூட ஜாயின் பண்ணுவாங்க, ஒரு பார்ட்னரோ இல்லை ஒரு ஃப்ரெண்டோ ஒரு ஃபேமிலி மெம்பரோ யாரோ ஒருத்தர் வந்து மேபி ஏற்கனவே தெரிஞ்சவங்களாக கூட இருக்கலாம், இல்லை புதியதாக ஒருத்தர் வந்து உங்க கூட ஜாயின் பண்ணுவாங்க தனுசு ராசி நேயர்களுக்காக. இப்போ அவங்கள ஜாயின் பண்ணும்போது அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்தது இப்போ புதிய நபர்கள் யாரும் என் கூட சேரலைங்க அப்படின்னா புதிய சூழ்நிலைகள் உருவாகும். உங்கள் வாழ்க்கை முன்னேறதுக்கான புதிய, இதுவரை நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே, எனக்கு என்ன இப்படி நடக்குது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஸோ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து கோயிலே போயிருக்க மாட்டீங்க, சரிங்களா? இதுவரை கோயிலே போயிருக்க மாட்டீங்க. இப்போ திடீர்னு என்ன பண்ணுவாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட வா அந்த கோயில் போயிட்டு வரலாம் அப்படிம்பாங்க. ஏய், நம்ம கோயிலெலாம் வர பழக்கம் இல்லைப்பா அப்படிம்பீங்க. இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க, கோயில் கூப்பிட்றாங்களா போயிட்டு வாங்க. சிலருக்கு நான் சொல்கிற ஒரு எக்ஸாம்பிளுக்கு தாங்க சொன்னேன். அப்போ இனிமேல் உங்கள் கூட உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் புதியதாக இருக்கலாம், புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம், புதிய உறவுகள் கிடைக்கலாம். எந்த கிடைச்சாலும் அதை கிராப் பண்ணிக்கோங்க, அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அதை அப்படியே எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கை முன்னேறதுக்கு நீங்கள் இதுவரை என்னெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அதை சாதிப்பதற்கு, இதுவரையிலும் பிளான் பண்ணதில் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான சரியான நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி மட்டும்தான் நடக்கும். மொத்தத்தில் பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமா தனுசு ராசி நேயர்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இனிமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க இருக்கிறது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதற்கான ஆஃபர்மேஷன் சொல்லிடுறேங்க. நான் தைரியமாக அனைத்தையும் செயல்படுத்துகிறேன் அப்படின்ற ஆஃபர்மேஷன் கண்ணாடி முன்னாடி இன்னும் புருவ மத்தி பார்த்து தினமும் இருபத்தி ஏழு தடவை சொல்லுங்க. காலையில் இருபத்தி ஏழு தடவை, மத்தியானம் இருபத்தி ஏழு தடவை, இரவு இருபத்தி ஏழு தடவை சொல்லுங்க. சொல்ல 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 நிச்சயமாக தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய இதுவரையிலும் நீங்கள் கண்ட கனவுகள், இதுவரையிலும் பண்ண பிளான் எக்ஸிக்யூட் ஆகி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கான நேரம், அதுவும் தெய்வீக நேரம். பிரபஞ்சமே உங்க துணை இருக்கிறாங்க, உங்க கூட இருக்காங்க. நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள், வாழ்க்கையில் முன்னேறுங்கள். வாழ்க வளமுடன்.